அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லு.
இப்போ நீங்கள் ஒழுக்கம் சொன்னீங்க. இப்போ ஒரு பெண் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில், அதே மாதிரி ஒரு ஆண் தன் குடும்பம் தன் மனைவி அப்படின்ற ஒழுக்கம் எப்படி இருக்கணும், அதே மாதிரி ஒரு பிள்ளைகள் பெத்தவங்க மீறி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க?
பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேம்மா, கணவன் காலில் விழுந்து மனைவி வணங்கணும், அது பதிபக்தி. மனைவிக்கு தனி மரியாதை கொடுக்கணும், அது கணவனுடைய கடமை. குழந்தைங்க வந்து தாய் தகப்பனுடைய பேச்சை மதித்து நடந்துக்கணும். இந்த தாய் தகப்பன் திட்டுறான் நான் செத்து போகிறேன், தாய் தகப்பன் அடிக்கிறான் நான் செத்து போகிறேன் அப்படின்றதெல்லாம் அது ஒரு நல்ல பிள்ளைங்களே கிடையாது. ஏன்னா எதுக்காக ஒரு தாய் ஒரு தகப்பன் பிள்ளைங்களை கண்டிப்பான்? எதுக்காக இவன் உழைச்சி அதுங்களுக்கு போடுறான்? அதுங்க நல்லா இருக்கணும் தானே இவன் பண்ணிக்கின்னு இருக்கிறான். அது நல்லா இல்லாத ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணும்போது திட்டுறான், அடிக்கிறான். இது யார்? எதுக்காக நம்ம தாய் திட்டினாங்க? நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தானே திட்டினாங்க. தகப்பன் எதுக்கு திட்டினாரு? நம்ம வாழறதுக்கு தானே திட்டினாரு அப்படின்ற உணர்வு இந்த குழந்தைங்களுக்கு வரணும். இன்னமும் நானே பிறந்து நானே சம்பாதிச்சு நானே சாப்பிட்டு வளர்ந்த மாதிரி பேச ஆரம்பிச்சதுன்னா தாய் தகப்பனை அது மதிக்காது. அந்த மாதிரி எண்ணங்கள் வளர்த்துக்க கூடாது. பிள்ளைங்க வந்து எப்பவுமே தாய் தகப்பனை தெய்வமாக நினைக்க கற்றுக்கணும். ஏன்னா தெய்வம் கூட பிள்ளைங்களுக்கு 10 ரூபாய் வந்து கொடுக்காது, ஆனால் தாய் தகப்பன் தான் கொடுப்பான். அப்படி கொடுக்குறவன் தான் ஒருத்தருங்கிட்ட போய் 100 ரூபாய் கடன் கேட்குறோம், அவன் 100 ரூபாய் கொடுக்கலாம், அவனை திட்டிக்கினே வரும். 100 ரூபாய் கேட்டான் கொடுக்கலையா, அவ்வளோ பணம் வச்சுங்கிறான் ஏன்னு திட்டுறோம். ஆனால் தாய் தகப்பன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நமக்கு கொடுக்குறான். ஆனால் 100 ரூபாய் கேட்டவங்ககிட்ட கொடுத்தோன்னா கடவுள் மாதிரி கொடுத்தப்பான்ற வாழ்த்திட்டு வரோம்.
அருமை தெரியல.
அப்போது ஒரு நாள் கொடுத்தவனே கடவுள் மாதிரி கொடுத்தன்னு வாழ்த்துருமே, வாழ்நாள் ஃபுல்லாக போட்டேனே தாய் தகப்பனை எப்படி வாழ்த்தணும் நீ? ஆனால் தாய் தகப்பனை அடிக்கிற, குத்துற, உதைக்கிற, ஊட்ட விட்டு தெத்துறீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல பிள்ளைங்க செய்கிற வேலை இல்லை. பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை முதல்ல மதித்தால், கடவுளை நீ கும்பிடுறியோ கும்பிடலையோ தாய் தகப்பனை கும்பிட்டீங்கன்னாவே நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. தாய் தகப்பனுடைய வாழ்த்து உங்களை நல்லா வாழ வைக்கும். அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும் இளைஞர்கள். அதுதான் என்னுடைய சந்தோஷம்.
அப்புறம் பஞ்சபூதம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பூமி.
சரி,
இதில் இந்த எல்லாமே சக்தி உள்ள வாய்ந்தது தான். இதில் அதிசக்தி வாய்ந்தது ஆற்றல் மிக்க பஞ்சபூதம் எதுயா?
எல்லாமே அதிசக்தி வாய்ந்தது தான். ஒரு நெருப்பு வந்தாவுக்கா என்னம்மா வற்ற நெருப்பு, அதுக்கு சக்தி இல்லைன்ட்டு. ஒரு காற்று வந்தாவுக்கா என்னமா தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டு போட்டோம்.
ஒரு மழை வந்தால் உட்காந்துப்போமா? எல்லாமே 5 பஞ்சபூதமும் அதனுடைய செயலை உலகத்துக்காக செய்துன்னுக்குது. அந்த 5 பஞ்சபூதங்கள்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இங்கே உயிரினன்னு ஒன்று இருக்காது. மனிதன் 1000 தத்துவங்கள் பேசலாம், 1000 விஷயங்கள் பேசலாம். அந்த பஞ்சபூதத்தினுடைய ஏக்கம் இல்லைன்னு சொன்னால் பூமியில் ஒரு உயிரினம் கூட இங்கே வாழாது. மழை வரலன்னா மரம் செடி கொடி எதுவும் வாழாது. மழை வரலன்னா நம்ம தண்ணி இருக்காது. மழை வரலன்னா நீ சோறாக்க மாட்டே. தண்ணி இல்லைன்னா நீ செத்து போயிடுவ. அப்போ உயிரினங்கள் மொத்தம் அழியறதுக்கு மழை வேணும். அதே நேரத்தில் இந்த வெயில் வரலன்னா, சூரியன் உதயமாகலைன்னு சொன்னால் ஒரு பொருளும் உனக்கு தெரியாது. நீ இருட்டிலே தடுமாறி செத்து போயிடுவ. எந்த பொருளுமே விளையாது. அதே மாதிரி காற்று அடிக்கலைன்னா வளர்ச்சி எதுக்குமே கிடையாது. இப்படி 5 பஞ்சபூதமும் அதனுடைய கடமையை செய்யுது. இந்த 5க்கு 4க்கும் தலைமையாந்து ஆகாயம்னு ஒன்று இல்லைன்னா இந்த 4ம் இல்லை. இந்த 4ம் இல்லைன்னா நம்மளும் இல்லை.
ஆனா மகான்கள் காற்று தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுக்கு
காற்று கடவுள்னு எதுக்கு சொன்னால் உனக்குள்ளே இருக்குது அது, அதை கடவுளாக கொண்டாடி நீ அதை புடி அப்படின்னு தான் சொல்கிற. அதை நானும் கூட அதை தான் சொல்லியிருக்கிறேன் உனக்கு. உன்னுடைய மூச்சை புடி, அது இல்லைன்னா நீ இல்லை, பேச்சு போச்சு, உன்னை மண்ணில் போட்டு பொச்சிடுவாங்க. அதனால் உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சை நனி, உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சோட உறவாட கற்றுக்கோ, உனக்குள்ளே ஓடிங்கிற மூச்சை வணங்க கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன்.
அப்புறம் ஐயா சோம சக்கரம் அப்படின்றது ஒண்ணு நம்ம உடம்புல இருக்கு ஐயா.
எல்லா சக்கரமும் இருக்குது. ஒவ்வொரு ஆதாரத்துலேயும் ஒவ்வொரு சக்கரங்கள் வேலை செய்யுது. சோம சக்கரம் என்ன என்ன
எனக்கு தெரியல ஐயா, அது தெரியல தான் உங்ககிட்ட கேட்க வந்தேன்.
அப்போ தெரியாத எப்படி கேட்குற?
சோம சக்கரம்ன்றது நமக்கு சூழ்முனையில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன்.
இருக்கட்டம்மா, அதனுடைய சோம சக்கரன்னு சக்கரன்னு சொல்லிட்டு போகலாமே, சோம சக்கரன்னு ஏன் சொல்கிறோம்?
சிவபெருமானோட அருள் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சிவபெருமான் இருக்கட்டும் இல்லை பெருமாள் இருக்கட்டும், சோம சக்கரம்னு எதுக்கு சொல்கிறோம்? அத்தை தெரியாது.
தெரியல ஐயா.
சோம பானம்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
மயக்கம் கொடுக்குற
இந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உனக்கு அந்த சக்கரத்தில் ஒரு மயக்கம் வரும்.
மயக்க நிலை.
அதனால் சொன்னால் இருந்தால் வேலை மேலே இருறா, இல்லைன்னா போதை மேலே இருறான்னா. இதை நம்மால் என்ன எடுத்துக்கணும், இருந்தால் பொண்டாட்டிக்கிட்ட இரு, இல்லைன்னா சாராய கடையில் இருன்னு எடுத்துக்கணும். இந்த பாடத்தை நல்லா பண்ணினா அந்த சோம சக்கரத்தில் நீ போயிட்டீன்னா உனக்கு ஒரு போதை வரும், படுத்துட்டு திருப்பி தெளிஞ்ச உடனே எழுந்து திருப்பி அந்த பாடத்தை பண்ணு அப்படின்றதுக்காக பாடம் பண்ணுறது வேலை மேலே, அந்த சோம சக்கரத்துக்கு போன உடனே அந்த மயக்கத்தில் போதை மேலே. நம்ம ஆள் தப்பு தப்பாக எடுத்துக்கிறான் எல்லாத்தையுமே. என்ன பண்ணுறது, இவனுக்கு எது சாதகமாகுதோ அதை எடுத்துக்கிறான். அதனால் சோம சக்கரத்தை அந்த மனுஷன் போய் உட்காந்தான்னா அவனுக்கு தன்னறியாமல் ஒரு போதை இருக்கும். அந்த போதை எப்படிப்பட்ட போதைன்னா அது ஞான போதை. அந்த போதையை ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் அடையணும். அப்போ தான் ஆன்மீகமே புரியும்.
இல்லையா? இப்போ சாராய குடிச்சு தண்ணி அடிச்சுட்டு வந்தான்னா தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னே யாருக்கிட்டும் பேச மாட்டான். கம்முன்னு ஊமை மாதிரி போவான், ஊமை மாதிரி வருவான். தண்ணி அடிச்சுட்டான் அடிச்சிட்டான்னா அவன் குடும்பத்தை பற்றியே பேசுவான், தலைமுறை பற்றியே பேசுவான், எல்லாமே வந்துடும் அப்போது இல்லை? அந்த மாதிரி இந்த போதை அடிச்சிட்டீங்கன்னா கடவுளை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், உலகத்தை பற்றி மறந்துடலாம். அதனால் அதுக்கு சோமசக்கரம்னு பேர் ஆக்ஞைக்கு.
ஆக்னி.
நமக்கு வாழ்க்கையில் வறுமை. இன்றைக்கி வந்து எந்த டிவி எடுத்தாலும் உங்கள் கஷ்டம் போகணுமா அவரை கும்பிடுங்க, உங்களுக்கு செல்வம் கொட்டணுமா இவரை கும்பிடுங்க, குபேரனை கும்பிடுங்க, குபேர யந்திரம் போடுங்க, தினமும் வெள்ளிக்கிழமை வெள்ளை பூ வச்சு வெள்ளை சர்க்கரை வச்சு குபேரனுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கூரையை பிச்சுக்கின்னு கொட்டுங்க, இது உண்மைங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அதை நம்பி போகிறவங்களாம் இந்த உலகத்தில் இருந்துன்னு தான் இருக்கிறாங்க. ஆனால் குபேரன்றவன் யார்? யார் சாமி? ராவணனோட கூட பிறந்தவன் குபேரன். ராவணன் என்ன பண்ணான், டேய் இது என் நாடு, இதெல்லாம் என் சொத்து அப்படின்னு யார் அச்சு தத்துறான்? குபேரனை ராவணன் அச்சு தத்துறான். உனக்கு ஒரு தம்புடி கூட கொடுக்க மாட்டேன், இன்னைக்கு ஊரில் அதான் நடக்குது, எல்லாமே எனக்கு ஓணும், கூட பிறந்தவங்க யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு. இன்னைக்கு இல்லை, ராமாயண காலத்துல அப்படி தான் இருந்துக்குது. ராவணன் குபேரனை அச்சு தத்துறான், ஓடிப்போ சொத்து கேத்துனா வரேங்க அப்படின்னு எல்லாத்தையும் பிடிக்கும். ஏன்னா அவன்கிட்ட பலம் இருக்குது. அதனால் பலம் இல்லாத குபேரனை அச்சு தத்திடுறான். சரி அச்சு தத்திட்டான், இவன் வேதனையெல்லாம் அழுதுகினே குபேரன் வந்துடுறான். சும்மா இல்லை, வந்துட்டு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கிறான். யாரு? குபேரன். அவன்கிட்ட இப்போ 10 பைசா இல்லை, அவனே ஒரு பிச்சைக்காரன் ஆயிட்டான். குபேர வழிபாடு பண்ணுறவங்களாம் தெரிஞ்சுக்கணும். கடுமையான தவம் இருக்கிறான். யாரே? சிவபெருமானை நோக்கி. இவன் தவம் என்னடா இப்படி இருக்கிறான்னு சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்து அவன் முன்னாடி நின்று, என்னப்பா என்ன நோக்கத்துக்காக என் மேலே நீ தவம் இருக்கிற, என்ன விஷயம் சொல்லுப்பா அப்படின்னும் போது, இந்த மாதிரி எங்கள் அண்ணன் வந்து அச்சு தெத்திட்டாருங்க, இப்போ நம்மளாம் கம்ப்ளைண்ட் பண்ணாம தான் அச்சு தெத்திட்டாரு, எனக்கு ஒன்றுமே இல்லை, சொத்து சுகம் எல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அடப்பா அதுக்கு ஏன்டா என்கிட்ட வந்த அப்படின்னு. உங்களை விட்டு நான் எங்கே போவேன்? சரி என்ன சந்தோஷமாக இருக்கணும், நான் என்னை நம்பி வர எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட செல்வம் போகணும் அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணுறாரு, யார் கொடுக்குறா? சிவபெருமானு குபேரன்ற ஒரு பதவியை கொடுத்து எப்பவுமே வற்றாத செல்வத்தை சிவபெருமானு குபேரனு கொடுக்குறார். கொடுத்தவர் சிவபெருமான். அவர் இருக்கிற இடம் சுடுகாடு, அவர் போட்டுனுக்கிறது மண்டவோட மாலை, அவர்கிட்ட எந்த செல்வமும் இல்லை. ஆனால் எதுவும் இல்லாத ஒருத்தரால தான் எல்லாத்தையும் கொடுக்கவும் முடியும். அதுக்கு சாட்சி சிவபெருமான் தான். அப்போது கடன் வாங்கின்னு ஒருத்தர்கிட்ட வரம் வாங்கின்னு வந்து ஒருத்தர்கிட்ட போய் காலில் விழுறதை விட யார் கொடுத்தாரோ அவர் காலிலே போய் விழுந்துட்டா நாம கூட குபேரன் ஆகும்ல, குபேரன் அவர் போஸ்டிங்கை கொடுத்துருவார் நம்மக்கிட்ட. எவ்வளோ காலம் தவம் பண்ணாலும் அவர் போஸ்டிங்கை கொடுக்க மாட்டார். ஆனால் ஒரு ஞானி இருக்காங்க, ஒரு மகான்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம போகிறோம். நம்மளோட கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? சொந்தக்காரங்கிட்ட போனால் சிரிப்பான், சிநேகிதங்கிட்ட போய் சொன்னாலும் உயிருக்கு ஒரு சிநேகிதங்கிட்ட போனால் சொன்னாலும் சிரிப்பான். உனக்கு இதெல்லாம் ஓணுண்டா, நீ என்ன ஆட்டம் ஆடின, நான் சொன்னால் கேட்டியான்னுவான். அப்படியே ஊர் கேலி பண்ணுற விஷயத்த நம்ம எல்லார்கிட்டையும் போய் சொல்லிங்களாம் இருக்க முடியாது. அப்போ யார்கிட்ட போய் சொல்கிறதுனா இந்த மாதிரி கடவுள்கிட்ட தான் போய் சொல்லணும். போகிற வரங்கிட்டலாம் போய் சொன்னால் அதுக்கு விமோச்சனமே கிடையாது. அப்போது சிவபெருமானால குபேரனாக்கிட்ட போய் குபேரனுக்கிட்ட வழிபட்டால் நமக்கு பொண்ணும் பொருளும் கிடைக்கும்னா, சிவபெருமானையே நாம் பிடிச்சிட்டா எவ்வளோ பெரிய விஷயம் கிடைக்கும். அதைத்தான் ஒரு ஒரு மகானும் ஒரு ஒரு ஞானிகளும் பண்ணுறாங்க. அவங்க இருந்தது மகான்கள் இருந்ததெல்லாம் ஆண்டி கோலம் தான். அவங்க இடுப்பில் அருணா கயிறு கூட இருக்காது. அவங்க போட்டுக்குதான் அதிகபட்சமாக அரை ஆடை தான். ஆனாலும் நாம் போய் அவர் காலில் விழுந்தோம்னா அவங்களால மட்டும்தான் நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய சக்தி உள்ளது. யார்கிட்ட? மகான்களுக்கும் ஞானிகளுக்கும் மட்டும்தான் அந்த சக்தி உள்ளது. கடவுளுக்கு அடுத்தபடியாக நமக்காக இறங்கி வந்து நம்ம கஷ்டத்தை தீர்க்கிற அளவுக்கு ஒருத்தருக்கு சக்தி இருக்குதுன்னா கடவுளுக்கும் மகான்களுக்கும் மட்டும்தான் அது சாத்தியமே தவிர சராசரி மனுஷனுக்கு அந்த சாத்தியமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி வழிபாடெல்லாம் தப்பா அப்படின்னா தப்பு இல்லை, அறியாமையினால் பண்ணுறது. எல்லாத்துக்கும் மூல காரணமாக ஒரு பொருள் இந்த உலகத்தை ஆட்சி நடத்துது. அந்த பொருளை பிடிச்சிட்டோம்னா வேற எதையும் நாம் பிடிக்க வேண்டிய வேலையே கிடையாது. சரிங்களா? அப்போது எல்லாத்தையும் படைச்சிட்டு சும்மா இருக்கிற அந்த ஒரு பொருள் எல்லாத்துக்கும் காரணமான மூலமான பொருள், அதுதான் மூலப்பதி. அந்த பதியை நமக்குள்ளவே நாம் உணரணுன்றது தான் ஐயாவுடைய தீவிரமான கொள்கை. அதுக்காக தான் இவ்வளோ உபதேசம். இந்த பாடங்கள்லாம் கேட்கும்போது நமக்கு என்ன சாமி ஆகும்? ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள 3 விதமான நெருப்பு எரிஞ்சிக்கினே இருக்குது. ஐயா சொல்லியிருக்காரு, 3 விதமான தீ ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள எரியுது. என்ன சாமி தீ அது? ஒன்று காமத்தீ, ஒன்று பசித்தீ, ஒன்று ஞானத்தீ. ஒரு ஒரு மனுஷனும் அந்த ஞானத்தீயை அணைக்கிறதுக்கு போக முடியாது, அவங்க போகிறதும் கிடையாது, எல்லாரும் அதை போகிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஆனால் இந்த 2 தீ கூடவே வாழ்க்கை நடத்தினுக்கிறாங்க. ஒன்று காமத்தீயை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணினுக்கிறாங்க, இந்த பசி தீயை அழிச்சிடலான்னு முயற்சி பண்ணிக்க. நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிட்றது எதுக்கு? ஒரு ஜான் வயிறுன்னு சொல்கிறோம். ஏங்க அங்கங்கே குளத்தையே இல்லாமல் பண்ணிடுறாங்க, ஏரியே இல்லாமல் பண்ணிடுறான். இப்போ கடல்லே மண்ணு கொட்டி ஒரு தீவையை உருவாக்குறானே. ஆனால் இந்த ஒரு ஜான் இதுவை 3 வேளையும் சாப்பிட்றோம். சரி, சாப்பிட்டு போட்டு உள்ளே ஃபுல்லாக ரொப்பிட்டோம், அதோட சும்மா தானே? சும்மா இல்லை. அடுத்த ஒரு 2 மணி நேரத்துக்குலாம் திரும்ப தயாராகிடுது. டேய் நீ போட்டதெல்லாம் பத்தலடா, இன்னும் பள்ளமாகி போச்சு, எனக்கு உள்ள இருக்கிற நெருப்பு எல்லாத்தையும் சாம்பல் ஆகிடுச்சு, இப்போ ஏதாவது போடு அப்படின்னு அது கேட்குது. நான் அது பேச்சை கேட்கலன்னா அவரு வயிற்றுல ஓட்டை போட்டுருவார், அல்சர் ஆகிடும். அப்போது இந்த தீ, இந்த பள்ளத்தை இந்த உலகத்தில் யாராலையும் அழிக்க முடியாமல் இருக்குது. அப்போ இங்கே வரவங்களுக்கு என்ன சாமி இருக்குது? அதனால தான் அந்த தீயை அழிக்கிறதுக்காக இங்கே ஐயா வழியில் அன்னதானம்னு பண்ணுறோம். ஆனால் அது அன்னதானமானா அன்னதானம் இல்லை, பிரசாதம். அந்த பிரசாதம் இந்த பசி தீயை அணைக்கக்கூடிய வல்லமை உண்டு. நம்ம காலமுள்ள சாப்பிட்டா கூட அணையாது அந்த பசி தீ. இப்போ நாம கூட நல்லா சாப்பிட்டு இருந்திருப்போம். பாடம் பண்ணுறவங்க இப்போ கேட்டால், சாமி சாப்பாடே குறைஞ்சி போச்சு சாமி. நல்லா சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு சாப்பாடு எப்படி குறையும்? ஆரோக்கியமாக தானே இருக்கிறேன், எப்படி குறைஞ்சது? அது யோகத்தீயால் வந்த வினை, ஐயாவோட ஆசீர்வாதத்தால் வந்த தீ. அப்போது உலகத்தில் அழிக்க முடியாத இந்த தீயை இங்கே அழிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சத்சங்கம் கேட்குறோம், எதுக்காக கேட்குறோம்? ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் நல்ல சூடம் இருக்குது, கெட்ட சூடம் இருக்குது. போன வாரம் அவர் நம்ம ஆர்டிஸ்ட் கேட்டார், சாமி அங்கின்னா என்ன சாமி, வன்னின்னா என்ன சாமின்னாரு. இந்த வன்னியினாலும் அங்கினாலும் என்னன்னா அதுதான் நமக்குள்ளே இருக்கிற சுத்தமான தீ. அந்த தீயை நம்மளால் ஏற்ற முடிஞ்சதுன்னா உள்ளே இருக்கிற அந்த காமமான தீயும் அணையும். இந்த தீ எரிஞ்சால் மட்டும்தான் உள்ளே இருக்கிற காமத்தீயே அணையும். இந்த தீயை ஏற்றாமல் இங்கே இந்த சத்சங்கமே எதுக்காகனா, இதை கேட்கும்போது மட்டும்தான் இந்த தீ நமக்குள்ளே பிரகாசமாக எரியும். இந்த தீ ஒன்று மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த கோபத்தீயையும் அந்த காமத்தீயையும் அழிக்கக்கூடிய வல்லமை உண்டு. எதுக்கு? இந்த காதால் கேட்கக்கூடிய, இந்த காதால் கேட்டு இந்த புத்தியால் உணரக்கூடிய இந்த சத்சங்கத்துக்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. அப்படின்றதுனால தான் ஐயாவோட பேச்சை கேட்டு நாம் எல்லாரும் மகுடிக்கு முன்னாடி மழுங்கி நின்ற பாம்பு மாதிரி நாம் எல்லாம் மழுங்கி நின்னது காரணம், நமக்குள்ள ஐயாவோட பேச்சை கேட்கும்போது சுத்தமான தீ மேலே எழும்புது, அது அங்கியாவும் வன்னியாவும் மேலே எழும்புறதுனால தான் நம்மளால் அவ்வளோ மதிமயங்கி அதை கேட்டுன்னு இருந்தோம். அப்போ இதை கேட்கக்கூடிய உங்களுக்குள்ளேயும் உங்களை உணராமலே, நீங்கள் உணராமலே இது எல்லாமே இங்கே நடந்துகிட்டே தான் இருக்குது. எல்லாமே உணர்வுபூர்வமாக தெரியாது. ஆனால் இதை ஒருத்தர் எடுத்து சொல்லும்போது மட்டும்தான், ஓ இங்கே சத்சங்கம் நடக்கும்போது நமக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது, இது ஏதோ ஒருத்தர் பேசுகிறாருங்க, நாம் கேட்டோம் நல்லா இருக்குதுன்னு போய் கடந்து போகிற விஷயம் இல்லை. இது இன்னைக்கு நாம் கேட்குற விஷயங்களே உங்கள் வாழ்நாளில் என்னைக்காவது இது கண்டிப்பாக எதிரொலிக்காமல் போகவே போகாது. ஏன்னா இது பேசுகிறது ஏதோ பேச்சுக்காக பேசுகிற விஷயம் இல்லை. நாம் உணர்ந்து நாம் அனுபவித்து குருநாதர்கிட்ட வரம் வாங்கின்னு வந்து பேசுகிற பேச்சுக்கள் இது. இது நம்மளோட வாழ்க்கையில் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நாம் யாருமே துணை இல்லைன்னும் போது இங்கே கேட்கக்கூடிய ஒரு ஒரு பேச்சும் ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் நமக்கு வழி துணையாக அது வந்து நிற்கும்.